ஆடி மாத கரிநாள். இன்று ஆடி முதல் நாள். நாளை ஆடி இரண்டாம் நாளே ஆடி மாத கரிநாள் வரவேற்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஆடி 10ஆம் தேதியும் இந்த கரிநாள் இருக்கிறது. இந்த இரண்டு நாளில் எந்த நேரத்தில் வட்டி பணத்தை திருப்பிக் கொடுத்தால் கடன் பிரச்சனையிலிருந்து சீக்கிரம் மீள முடியும் என்பதை பற்றிய ஆன்மீகம் சார்ந்த தகவலை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோமா? அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடன் தீர்க்கும் கரிநாள் பரிகாரம். இந்த வருடம் ஜூலை 18ஆம் தேதி ஆடி 2, அதாவது வியாழக்கிழமை கரிநாள் இருக்கிறது. காலை 10:45 முதல் 11:45 இந்த நேரத்திற்குள் நீங்கள் வட்டி பணத்தை திருப்பிக் கொடுக்கலாம். ஜூலை 26 ஆடி 10ஆம் நாள் வெள்ளிக்கிழமை காலை 9:05 10:15 மணிக்குள் நீங்கள் வட்டி பணத்தை திருப்பிக் கொடுக்கலாம். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் யாரிடம் கை நீட்டி பணம் வாங்கி இருக்கிறீர்களோ அந்த பணத்திற்கான வட்டி தொகையை திருப்பி செலுத்தினால் நீங்கள் வாங்கி இருக்கக்கூடிய அசல் தொகையை சீக்கிரம் திருப்பி கொடுக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். வாழ்நாள் முழுவதும் மீண்டும் மீண்டும் நீங்கள் கடன் வாங்காமல் இருப்பீர்கள். மீண்டும் மீண்டும் வட்டிக்காக உங்கள் பணத்தை இழக்காமல் இருக்கலாம். அப்படி ஒரு சக்தி ஆடி மாத கரிநாளுக்கு இருக்கிறது. எந்த ஒரு செயலை செய்தாலும் எந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலும் அதில் கடவுளின் அனுகிரகம் நமக்கு கிடைக்க வேண்டும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பு அந்த வட்டி பணத்தை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். அம்பாளையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமியையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த வட்டி பணத்தை கொண்டு போய் யாரிடம் கொடுக்க வேண்டுமோ அவர்களிடம் கொடுத்து விடுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் நேரே சென்றுதான் வட்டி பணத்தை கொடுக்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. ஜிபே கூட பண்ணலாம், அல்லது அவர்களுடைய வங்கி கணக்கில் நீங்கள் பணத்தை சேர்க்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் அந்த வட்டி தொகையை நீங்கள் திருப்பி கொடுத்து விடுங்கள். ஒரு மாதத்திற்கு 5000 ரூபாய் வரை நீங்கள் வட்டி கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அந்த 5000 ரூபாயில் வெறும் 5000 வட்டி பணத்தை நீங்கள் இந்த நேரத்தில் இந்த நாளில் திருப்பி கொடுத்தாலும் போதும். முழு பணத்தை வட்டி பணமாக கொடுத்தால்தான் வாங்கிக் கொள்வார்கள் எனும் பட்சத்தில் ஒரு வெள்ளை கவரில் யாருக்கு வட்டி தர வேண்டுமோ அந்த நபரின் பெயரை எழுதி வைத்து அந்த கவருக்குள்ளே இந்த பணத்தை மேலே சொன்ன நேரத்தில் போட்டு வைத்து விடுங்கள். அவ்வளவுதான் பரிகாரம். இந்த அதி அற்புதம் வாய்ந்த 2 நாளை யாரும் தவற விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை கருப்பாக மாற்றி வைத்திருக்கும் வட்டி பிரச்சனையை தீர்த்து வைக்கப் போகும் கரிநாள், கஷ்டங்களை களையப் போகும் நாள் என்ற தகவலை முன்வைத்து இந்த பதிவை உங்களுக்கு வெளியிட்டுள்ளேன். இந்த பதிவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.